இதில் வையுங்க வார். இதில் 5000 ரூபா கட்டு, அது 500 ரூபா கட்டு. இந்த நிதி உதவி வந்து போய் அவருக்கு வந்து சரியாக சேர்ந்திருக்கோண்டு அந்த உதவி தந்த ஆக்களும் பார்க்கலாம். இலக்கியா தென்றலன்னு சொல்லி என்னன்னு சொன்னால் மருத்துவ செலவுக்கு தான் இந்த காசு வந்திருக்குது. அதையும் குறிப்பிட்டு சொல்லிடுறேன். என்று சொன்னால் அது வந்த நிதி வந்து என்ன காரணத்துக்கு வந்தேன்னு கேட்டால் வணக்கம் உறவுகளே, நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் புதுக்குடியிருப்பு கைவேலியில் வந்து ஒரு உதவி திட்டம் ஒன்றுக்கு வந்தேன் நான். இந்த உதவியை வந்து எந்த கைக்கு கொண்டு வந்து சேர்த்தது வந்து தாயக உறவுகளுக்கு கை கொடுப்போம், தாயக உறவுகளுக்கு கை கொடுப்போம்னு சொல்லி நாங்கள் வந்து இப்போ ஒரு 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 இதொன்று செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உதவியை வந்து என் கைக்கு கொண்டு வந்து சேர்த்தது வந்து இலக்கியா ரெனிவேஷன், கனடாவில் இருக்கிறார். நன்றி அண்ணா. தனுஷ் மாஸ்டர்ன்னு சொல்கிறது நன்றி. நான் அண்ணாண்டு தான் அவரை சொல்கிறேன். நான் நன்றி அண்ணா. இந்த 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 நிதியுதவி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வந்திருக்குது. 10 லட்சம் ரூபா காசு வந்து என் கைக்கு வந்து 10 லட்சம் ரூபா காசு வந்து அனுப்பிவிட்டு கொண்டு வந்திருக்கிறேன். கைவேலியில் வந்து எழுக ரோட்டுன்னு சொல்கிறேன், அந்த ரோட்டில் இருக்கிற ஒரு அண்ணா ஒரு ஆளுக்கு கொண்டு வந்து கொடுக்க அப்புறம் முன்னாள் போராளி அவரோட என் கதைப்பேன், நான் கதைப்பேன், அவர் அந்த வீடியோக்களும் போடுவேன். இந்த நிதியை கொடுத்தது வந்து இந்த நிதியை வந்து அந்த அந்த இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, கால் வந்து ஒரு ஆப்ரேஷன் செய்யணும், முன்னாள் போராளி அவசரம் என்று கேட்டாப்பில் இந்த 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 10 லட்சம் ரூபா காசை கொடுத்தது வந்து நியூ பைஸ்லான்னு சொல்கிறது ஃபவுண்டேஷன், நியூ பைஸ்லான் ஃபவுண்டேஷன் சொல்கிறது. உரிமையாளர் வந்து சுரேஷ் அண்ணா. சுரேஷ் அண்ணாவுக்கு நன்றி. அந்த வீட்டுக்கார அண்ணாக்களோட கதைப்பன். இந்த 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 ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்து முதல் முதல் நான் செய்கிற உதவி திட்டத்தில் இந்த பெரிய ஒரு அமௌண்ட் வந்து எனக்கு கிடைச்சது பெரிய ஒரு சந்தோஷமான இது. அடுத்த ஒரு விஷயம் வந்து நாங்கள் வந்து இதோட விட மாட்டோம், இன்னும் நிறைய நிறைய உறவுகளை தேடி கொடுக்க தயாராக இருக்கிறோம். தெர்ரோக்கு உறவுகள் தயாராக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம். இன்னும் ஒரு விஷயம் ஒன்று நான் இதில் காட்ட போகிறேன். நாங்கள் வந்து இப்போ எப்படி எப்படி இந்த நிதியுதவியை கொடுக்குறோன்றதை வந்து ஒரு ஒரு படிவமாகவே போட்டிருக்கிறேன்னு பாருங்க. இந்த படிவத்தை பார்த்தீங்களா தெரியும், பார் வடிவாக காட்டுறேன். இந்த நிதி உதவி வந்து போய் அவருக்கு வந்து சரியாக சேர்ந்திருக்கோண்டு அந்த உதவி தந்த ஆக்களும் பார்க்கலாம். இலக்கியா தென்றலன்னு சொல்லி ஒரு அந்த அந்த அண்ணா கடை மாவீரற்ற ஒரு பேரில் தான் இந்த இது செய்கிறோம். அவர் ஒரு ரெனிவேஷன் ஒன்று வச்சிருக்கிறார், அதால் வந்து இது செய்கிறோம். அவற்றை இந்த உதவி பெறுறவற்றை முகவரி, பெயர், தேசிய அடையாள அட்டை, வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர், குடும்பத்திலே எத்தனை அங்கத்தவர், அதுவும் போடுவோம். மற்ற உதவி வந்து அவருக்கு என்ன காரணத்துக்கு கிடைக்குதுன்னு சொல்லி அந்த விவரம் அதில் போடுவோம். அடுத்தது உதவி வந்து அவருக்கு கிடைச்சோன்னே அவர் சைன் வைக்கணும், திகதி இருக்கும். உதவி தந்த வெளிநாட்டில் இருந்து தந்திருந்தால் அந்த உதவி தந்த அண்ணான்ற பேரும் அவர் எந்த நாடு, மற்றது அவர் வந்து ஒரு ஒரு சின்னதாக எப்படி யோசிப்பார் தானே, அம்மான்ற நினைவு அப்பான்ற நினைவாக கொடுக்குற சின்ன அமௌண்ட்டு அப்படி எதுவும் ஒரு பிறந்த நாள் அப்படி ஒரு சந்தோஷமாக தந்தா அது அப்படி தந்தால் கூட இந்த இதுகளில் வந்து சேரும். இதில் அந்த அதுகளும் நாங்கள் சேர்த்து விடுவோம். மற்றது வந்து நான் வந்து கொண்டே சேர்க்கிற ஒரு பியோன் தான். நான் எந்த காசும் இல்லை, ஒரு கர்வத்தோட திரிய போகிற ஆளும் இல்லை. நான் ஒரு பியோன் மாதிரி கொண்டே சேர்க்கிறது. அதால் வந்து நான் கீழே ஒரு சைன் ஒன்று வைப்பேன். இவ்வளவு தான். இது வந்து நாங்கள் ஒரு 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 கொள்கை ஒரு பிரகடனமாக இதை வந்து நான் ஒரு முடிவு எடுத்தேன். அண்ணா சொன்னார், சரிடா நீ எடுத்திருக்கிற முடிவு சரியாக இருக்கும், எனக்கு ஒரு அனுப்புன்னு சொன்னார். அனுப்பின உடனே ஓகே பண்ணிட்டார், கொண்டாந்துருக்கிறேன். வாங்கோ வீடியோ தட்டாமல் பாருங்க. என் யூடியூப் சேனல் பார்க்குறார்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்போர்ட்டை தாங்க. நான் அடுத்தடுத்த கட்டம் வந்து இன்னும் நிறைய உறவுகளை தேடி போகணுமென்று ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக ஓகே, தட்டாமல் வீடியோ பாருங்க. வணக்கம் உறவுகளே. நாங்கள் வந்து இந்த அண்ணாவுக்கு தான் ஒரு மருத்துவ செலவுக்கு வந்து உதவி ஒன்று கேட்டிருந்தது. அப்போ இந்த உதவியை வந்து இலக்கியா ரெனிவேஷன் என்று சொல்லி தனுஷ் மாஸ்டர் இங்கேயும் முந்தி கராட்டி கிளாஸுகள் கராட்டி இதுகள் வச்சிருந்தவர். இப்போ வந்து கனடாவிலையும் கராட்டி கிளாஸுகள் வச்சுக்கொண்டு ஒரு ஃபவுண்டேஷன் ஒரு ரெனிவேஷன் ஒரு வேலை திட்டங்களும் வந்து அங்கே செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த அண்ணா வந்து தனுஷ் மாஸ்டர்கிட்ட கேட்டிருக்கிறார், எனக்கு இப்படி இந்த ஆப்ரேஷன் செய்யணும். ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம், முன்னாள் போராளி அவர். முன்னாள் போராளி அவர் வந்து தனுஷ் மாஸ்டர் தெரியும் ஏற்கனவே. அவரை வந்து இவருக்கு தெரியும். அப்போ இப்படி ஃபோன் பண்ணி இப்படி எனக்கு கொஞ்சம் கஷ்டம், இப்படி இந்த கால் பிரச்சனை இப்படி இருக்குது, என்னால் இயலாது, ஒரு உதவி ஒன்று கேட்டா போல். உண்மையிலேயே தனுஷ் மாஸ்டர் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்காக போனது. அவர் வந்து தன்னால் எனக்கு சொல்லியிருக்க, என்னால் அது முடியலை தம்பி, இன்னும் ஒரு இடத்துல போய் நான் கேட்டேன், உடனே அந்த உதவி கிடைச்சது. இன்னும் ஒரு ஆள் ஆரண்டு பார்த்தால் நியூ வைஷிலான் ஃபவுண்டேஷன் உரிமையாளர் வந்து சுரேஷ் அண்ணா. சுரேஷ் அண்ணாவுக்கு நன்றி. என்னென்னு சொன்னால் போய் தான் வந்து இப்படி ஒரு உதவியை கேட்ட உடனே அவர் எந்த ஒரு கதையும் கதைக்காமல் உடனே செய்வோம்ண்டு சுரேஷ் அண்ணா சொல்லி உடனே 10 லட்சம் ரூபா காசு தனுஷ் மாஸ்டருக்கு கிடைச்ச உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், தம்பி நீ இப்படி ஒரு உதவி ஒன்று இருக்குது, போய் செய்யணும், நீ செய்கிறாண்டெல்லாம் கேட்கல, நீ போய் செய்யணும். ஏன்னு சொன்னால் அவர் வந்து எனக்கு வந்து இப்போ குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ளே நிறைய உதவி திட்டங்கள் சின்ன சின்னதாக தந்து கொண்டே இருந்தவர். அது வந்து அவற்ற பணத்தில் அவர் வந்து அவற்ற சொந்த உழைப்பு சொந்த காசில் வந்து சின்ன சின்ன உதவிகளாக தந்து கொண்டிருந்தவர். அப்போ அவருக்கும் வந்து இப்போ போனதால் பெரிய அமௌண்ட்டை பக்கண்டு பிரட்டே இல்லாது சின்ன சின்னதாக செய்து கொண்டிரு. இந்த நேர்மை நல்ல வடிவாக போய்கொண்டிருந்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக உன்னோட நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன் என்று அடிக்கடி சொல்லி வரேன்னு சொன்னால் அதை ஞாபகப்படுத்தி கொண்டிருப்பார். காரணம் கேட்டால் உனக்கும் ரெண்டு மாவீரர், எங்களுக்கும் ரெண்டு மாவீரர், மாவீரர்கிட்ட பேரை சொல்லி நாங்கள் எந்த ஒரு தப்பும் செய்யக்கூடாது தம்பி என்று அடிக்கடி சொல்லுவார். எனக்கு அதுதான் மனசில் சரியான ஒரு ஆழமாக பதிஞ்சிருக்கிறது. இன்றைக்கும் கதை கேட்க சொன்னார், நீ இந்த விஷயத்தை வந்து வடிவாக சிறப்பாக செய்து விடணும், ஒரு இதுகளும் இதாண்டா கூடாண்டு. ஓகே நாடிட்டு வந்தது. மற்றது வந்து அவரை நான் காக்க வைக்க விரும்பலை. என்ன காரணம்னு சொன்னால் இந்த காசை எண்ணி காட்டணும், சரியா? 10 லட்சம் ரூபா காசை வந்து இங்கே பொடி என்ன இதில் வையுங்க வார். இதில் 5000 ரூபா கட்டு, அது 500 ரூபா கட்டு, இது வந்து 1000 ரூபா கட்டு. 1 2 3 4, திருப்பி ஒரு 5 500 ரூபா கட்டு, இதில் வந்து ஒரு 1000 ரூபா கட்டு. நான் இன்னும் பேங்கால எண்ணியே பார்க்கல காசு, ஒரு பிரச்சனையும் இருக்கா, காசு தான் இருக்குது. நீங்கள் ஒருக்கா எண்ணுங்க. என்னன்னு சொன்னால் அவர் சொன்ன விஷயம் வந்து நீங்கள் காசு எண்ணும் வரைக்கும் நீ இந்த வீடியோவை பிடிச்சி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எடுன்னு சொல்லினவர். என்ன காரணம்னு சொன்னால் மக்களுக்கு அது வந்து ஒரு இதாக தெரியணும் ரெண்டு. நீங்கள் எண்ணுங்க, இங்கே நீங்கள் எண்ணுங்க கொண்டாங்க. இதான் அந்த கால். இந்த கால்லாம் வந்து ஆப்ரேஷன் செய்யணுமாம். என்ன காரணம்னு சொன்னால் இவருக்கு வந்து துடையில் தோல் உரிச்சு, துடையில் தோல் உரிச்சு தான் இதுக்குள்ளே இது வந்து ஒரு கிடங்கு மாதிரி கிடக்குது. அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் கட்டினது தம்பி, இந்த கட்டை அவுக்கக்கூடாது, உனக்கு ஃபோட்டோ காட்டணுன்ட்டு ஃபோட்டோ காட்டினார். உண்மையிலேயே இது ஒரு கிடங்கு மாதிரி கிடக்கு. அது நிறவுரகம். அவர் கனகாலம் ஆரம்பத்தில் இதன்னதான் இந்த காசு என்றார். ஒரு பாருங்க. எவ்வளோ இருக்குது?
ஒன்று.
ஒன்றா சொல்லி சொல்லி வைங்க. அது நீங்களே மனசுக்கு எண்ணிட்டு விட்டுறக்கூடாது. கொஞ்சம் தட்டாமல் பாருங்க, பார்த்து ஒரு சப்போர்ட்டை கொடுங்க.
50.
ம்.
50. 2.
ம்.
நம்ம இந்த தொகை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ 2 லட்சம் வந்துது.
ஓ ஓ, அதில் 2 லட்சம் இருக்கு. என்னென்ன? ஆ சரி சரி, நீங்கள் ஆறுதல் ஆண்டுங்க, அவசரம் இல்லை.
50.
அப்போ மொத்தம் அதில் எவ்வளோ ஒன்று இருக்குது?
2.5 லட்சம் இருக்கு.
2.5 லட்சமா? சரி சரி.
50.
3.
3 லட்சம்.
6.
50. 3.5.
50. 4. 5.
அப்போ இதில் வந்து 5 லட்சம் இருக்கா?
ஓ.
இதில் வந்து 5 உறவுகளே, இதில் வந்து 5 லட்சம் இருக்குது. பார் ஒரு நிமிஷம் கலைக்க கலைக்க எண்ணாதேங்கோ. இதில் இன்னொரு சம்பவத்தை நான் இதில் என்னன்னு சொன்னால், அவர் வந்து சொன்னது எண்ணி இங்கே அவர் எண்ணெய்க்குள்ளே தாங்கள் பார்க்கக்குள்ளே தாங்கள் என்ற மாதிரி இருக்கணும்னு சொன்னேன்னு சொன்னால் அவ்வளோ கட்டன் ரைட் அவர். அவர் வந்து அதான் அவர் சொல்கிற விஷயம், கட்டன் ரைட்டாக நீட்டாக புழங்கணும் தம்பி, குடுக்கல் வாங்கல்கள் நல்ல இதாக இருக்கணும்னு சொன்னோன்னே சரி அண்ணா இதை எண்ணுங்க.
5 லட்சம்.
இதில் 5 லட்சம் இருக்குது.
ஓ, 10 லட்சம்.
சரி சரி, அப்படியே காசு எடுத்துகிட்டு காட்டுங்க, அவைகளுக்கும் சொல்லுங்க. உங்களோட கைக்கு வந்து சேர்ந்துட்டுன்றதையும் வந்து நீங்கள் சொல்லுங்க.
ம் ம்
இதில் வந்து நாங்கள் கஷ்டப்படுத்துகிறோம் இல்லை, இதை வந்து நாங்கள் அதை ஒரு தெளிவாக செய்து விட்டுருவோணுமெண்டு
ம் 10 லட்சம் காசு நான் கைக்கு வந்து சேர்ந்துட்டு.
வந்து சேர்ந்துருக்கு.
ஓ
அவைகளுக்கு நீங்கள் இதை நன்றியை சொல்லி விடுங்க.
ஓ சரி. இலக்கியா
தென்றல் இலக்கியா தென்றல்
இலக்கியா தென்றல் தனேஷ் மாஸ்டர் ஊடாக கனடாவில் வசிக்கும் சுரேஷ் அண்ணா அவர்கள் என் ஆப்ரேஷனுக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் காசு உண்மையிலே அந்த முதல் நாள் இரவு என்னோட காய்க்கிறார்.
ரணிவேசன்.
10 நாள் விடிய தனுஷ் மாஸ்டர்கிட்ட 10 லட்சம் ரூபாய் காசும் கொடுத்துட்டார். நான் எதிர்பார்க்கையில் அந்த ஆள் இவ்வளோ அபகமாக செய்வார். உண்மையிலே அவருக்கு வந்து எங்கள் குடும்பம் சார்பாக இந்த ஆப்ரேஷனுக்கு உதவி செய்த சுரேஷ் அண்ணாக்கு உண்மையில நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி தனுஷ் மாஸ்டருக்கும் நான் கேட்டதுக்கு நாங்கள் முதல்ல இப்போ கிட்டல்ல ஒரு ஆப்ரேஷன் செய்தது, அது 3 லட்சம் ரூபாய் காசு முடிஞ்சது. அதுக்கு பிற்பாடு இப்போ ரெண்டாவது ஆப்ரேஷன் செய்கிறது தான் இந்த இது நான் கேட்டேன். நான் அது உண்மையாக தனுஷ் மாஸ்டர் மிக விரைவில் இதை ஒழுங்கு தந்த தனுஷ் மாஸ்டருக்கும் சுரேஷ் அண்ணாக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது என்னென்ன கால் வந்து என்ன தகடுகள் அப்படி எதுவும் வச்சு என்ன எது இருக்கோ இல்லை?
முதல் அப்பா வச்சது, இப்போ வந்து இந்த தோல் இப்போ ஒரு 3-4 ஆப்ரேஷன் செய்தாச்சு இதுக்கு.
தோல் இருக்கு இதுக்கா? சரி,
சரி, இந்த முறை இந்த முறை லாஸ்டான ஆப்ரேஷன்.
இது இது ஆப்ரேஷனா? எந்த ஹாஸ்பிட்டல்?
எவர்கிரீன் ஹாஸ்பிட்டல்.
எவர்கிரீன்.
ஓ
கண்டிப்பாக நாங்கள் அங்கால வேறு வேறு இதுன்றாட்டிக்கும் இந்த இந்த ஆப்ரேஷன் செய்தோன்னு நாங்கள் ஒருக்கா வந்து ஒருக்கா பார்ப்போம்.
ஓ ஓ ஓ ம்
என்னென்னு சொன்னால் அந்த அது வந்து சரியாக ஒரு இதில் இருக்கிறத வந்து நாங்கள் அவைகளுக்கும் தெரியப்படுத்தணும்.
ம் ஆ ஆ ம்
அவையிலும் பார்ப்பினோம். பார்த்தால் அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து இப்படியான ஒரு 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 நல்ல வழி நேர்மையாக செய்கிற ஆக்கள்கிட்ட வந்து கொடுத்து உதவி செய்யன்னு சொன்னால் கூடிய பாவம் வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகள் வந்து இங்கே கண்ணை மூடிக்கொண்டு உதவி செய்ய தயாராக இருக்கணும்.
ம்
கண்டிப்பாக நான் பார்த்த அளவில் அதான் உண்மை.
ஆ
ஆனால் இங்கே ஒரு சில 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 நிகழ்வுகளால் இப்போ பயப்படினேன்.
ம்
அப்போ அதுக்காக தான் நாங்கள் இதை வந்து தெளிவாக துல்லியமாக உங்களுக்கு செய்யணும், நீங்கள் என்றதையும் காட்டணுமென்று ஆசைப்பட்டால் அண்ணா தான் சொன்னது.
ஆ ஆ ம்
அண்ணா அண்ணாண்டு தான் நான் சொல்லுவேன். அவர் உண்மையில அவர் ஒரு குறும்பா பார்க்கல இது வரைக்கும் என்னைய.
ஆ ஆ
நீ அப்படி செய்யாத இப்படி செய்யாதேன்னு சில விஷயம் நல்லதை தான் சொல்லி கொண்டிருப்பார் எனக்கு.
ஆ
மாஸ்டர் நன்றி, சுரேஷ் அண்ணாக்கு நன்றி. இந்த உதவியை வந்து உண்மையிலேயே எங்களோட என் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியான ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். மற்றது வந்து தம்பிக்கு நன்றி.
எல்லாருக்கும் நன்றி.
தனுஷ் மாஸ்டர்கிட்ட தம்பி நிற்கிறார். அவர் வந்து இதுகளுக்கெல்லாம் அவர் வார குறைவு, அவர் நிற்கிறார். அவர்கிட்ட தம்பி வந்து தான் எங்களை ஆட்டோவில் ஏற்றி கொண்டு வந்து இடம் காட்டினது. என்னென்னு சொன்னால், எனக்கு இங்கத்தே என்ன உதவி வந்தாலும், தனுஷ் மாஸ்டர்கிட்ட உதவி எது வந்தாலும் தம்பி என்னோட நிற்பான். என்ன சொன்னால், இந்த ஒரு முள்ளிவாய்க்காலில் ஒரு சின்ன ஒரு இது நடந்ததுக்கு கூட சரியாக வேதனைப்பட்டு ஆள் சரியாக கவலைப்பட்டது. அதுலேயும் எனக்கு ஒரு ஒரு தூண் மாதிரி தான் நின்றது. உண்மையிலேயே நான் வந்து கொஞ்சம் டென்ஷனாகி நிற்க கூட தூண் மாதிரி தான் ஆள் என்னோட நின்றது. மற்றது வந்து எனக்கு வந்து என் ஒரு நண்பன் பிரவாண்ணான்னு சொல்கிறது, அவரும் வந்து எனக்கு ஒரு உயிர், நண்பன் தான் உயிர். என்ற இந்த கேமரா பிடிச்சா நிற்கிறவன் அவர் தான். என் அண்ணாக்கு நன்றி, என் ஒரு நண்பனுக்கு நன்றி. ஏன்னு சொன்னால், நான் நிறைய இடங்களுக்கு வேற கூட்டிக்கொண்டு போகிறது, அவர் வேறு வேறு நன்றி சொல்கிறேன். இல்லைண்டாக்கி நான் நன்றி மனமாற சொல்லியிருக்கு. எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோக்களில் ஏதாச்சும் சிறிய புழையல் சரியல் இருந்தால், அண்ணா தனுஷ் அண்ணா ஏதாச்சும் இருந்தால் புல சரியலை பார்த்து சொல்லணும். ஏன்னு சொன்னால் நான் அடுத்த அடுத்த கட்டம் திருத்தி கொண்டு போகணும். சுரேஷ் அண்ணான்ற குடும்பத்துக்கு நன்றி. யோசிக்காமல் இப்படி ஒரு உதவிகளை செய்கிறனால் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோக்களை வந்து வெளி உலகம் தெரிகிற மாதிரி காட்டுங்கோ விடுங்கோ. அதைத்தான் நான் ஆசைப்பட்றேன். ஏன்னு சொன்னால் நானும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து போகணுமென்று ஆசைப்பட்றேன். இந்த மீடியாவுக்கு இறங்கிட்டேன். இந்த மீடியாவில் வந்து எறிகிற கல் புல்லா எங்கள்கிட்ட வந்து விழக்கூடாது, பொதுவாக மக்கள்கிட்ட போய் சேரணும். நல்ல நல்ல கருத்துக்கள் போய் மக்கள்கிட்ட சேரணுமென்று தான் நான் ஆசைப்பட்றேன். நான் அதுக்காக தான் நான் இந்த மீடியாக்குள்ளே வந்துட்டேன். எல்லாருக்கும் நன்றி. என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் நிறைய வீடியோக்கள், நல்ல நல்ல வீடியோக்கள் தருவேன். இன்றைக்கு வந்து இந்த அண்ணாண்ட உதவி, இந்த அண்ணாண்ட ஒரு சரியான ஒரு நிலப்பாட்டுக்கு இந்த உதவியை கொண்டாந்து சேர்த்துருக்கிறோம். நன்றி அண்ணா.
நன்றி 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 நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
ஓகே, சரி.
333 53 89 வி. தொலைபேசி எண்.
வாட்ஸ்அப்பையும் எழுதுங்கோ, உங்கள் நார்மல் நம்பரையும் எழுதுங்கோ.
077 48 27 147.
அங்கே கீழே அடக்கு தொலைபேசியில் இருக்கும், அதே மாதிரி.
நாலு பேர் வந்து போகிறோம்.
ம்.
உதவி பற்றிய விவரம், மருத்துவ செலவு.
இல்லை, அதில் நிதி உதவின்னு சொன்னால் 10 லட்சத்தை போட்டுட்டாக்கா கீழே எழுதுங்க அது.
எத்தனை?
4, 5, 6.
10 லட்சம் சரிதானே?
10,000.
சரிதான், சரி.
சரி.
ஓ.
கீழே போட்டு விடுங்க. அது
10 லட்சம் எழுத்துலேயும் எழுதுங்க. இங்கே எழுத்துலேயும் 10 லட்சம் உண்டு.
நாங்கள் என்னென்னு சொன்னால் ஒரு செய்கிற நாங்களும் ஒரு இதாக செய்து விட்டால் அது வந்து அந்த உதவியல் தார உறவுகள் இருக்குல்ல, அவையிலும் வந்து ஒரு நம்பிக்கையோடு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து எங்களுக்கு அந்த உதவிகளை தெரிவினம். சரி.
மருத்துவ செலவு.
மருத்துவ செலவு தான் அதுக்கு. கீழே சைனும் வச்சக்கா.
அடுத்தது 28.
8.
6.
அண்ணன் சைன் வச்சு விட்டீங்களா? சரி.
கீழுக்கு.
அது கீழே வந்து அவர் அந்த உதவி தந்த அண்ணா இருக்கல்லோ, அவற்றை தகவல்கள் போடுறது, அவர் எந்த நாடு, அவற்றை பேர்.
ஓ ஓ.
சரி.
சரி அக்கா, நீங்கள் போங்க.
இது ஒரு கடிதம் எழுதணும்.